ஆற்றி தூய்மை அறிவில் உடலில் பெற்றுவிட்டால் தீரும் வினை புலன்மயக்கம் தாண்டிடலாம். தீய வினை பதிவு எல்லாம் விட்டுவிடும். விளைவாக வீடு பேரெனும் அறிவை அறிதல் கிட்டும். வினை பயனை போக்காமல் வீடடைய விரும்புவதோ பொருந்திடாது. தட்டுங்கள் திறக்கும் என்றார் தனக்குள்ளேயே பேராற்றல் புதையல் கண்டோர் தக்க வழி அருட்குருவின் தாழ் பணிந்து தவம் பயின்று தன்னை உணர்தல். valga valamudan, valga valamudan. அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய இந்த சிந்தனை நிறைவாக அமைந்திட இறையருளும் குருவருளும் துணை நிற்குமாக. valga valamudan. தவம் இயற்ற இயற்ற நமக்குள்ளாக அறிவாட்சி தரம் உயரும் என்று சுவாமிஜி சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டிருக்கின்றோம். சோ தவத்திற்கும் அறிவாட்சி தரத்திற்கும் என்ன தொடர்பு? ஆக தவம் இயற்றும் போது மற்ற பயிற்சி செய்து கொள்ளும் போது அறிவு மேம்பாடு, அறிவு மேன்மை என்பது எப்படி கிடைக்கும் என்பதெல்லாம் சுவாமிஜி பல கோணங்களிலே ஆராய்ச்சி சொல்லிக் கொடுத்திருப்பார். அதில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அவருடைய வகுப்புல செல்லும் போது தொடங்கும் போது சொல்வார், அறிஞர் பெருமக்களே, பிரம்மஞானிகளே, இப்படித்தான் விழித்து பின்பு பேச்சை தொடங்குவார். அப்போ அந்த அறிஞர்கள் யார் என்ற ஒரு கேள்வி எழுப்பிக் கொள்ளும் போது அந்த அறிவினது இருப்பிடம், அதாவது இருப்பு என்பது அறிவு எங்கே இருப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது, அதனுடைய இயல்பு என்பது என்ன, அது எப்படி இயங்குகின்றது, அது எப்படி அறிந்து கொள்ள முடியும், சரி அறிந்து கொண்டோம், அதன் பின்பு அதன்படி எப்படி வாழ்தல், ஒழுகுதல் என்று சொல்லக்கூடிய. ஸோ இதையெல்லாம் உணர்ந்தவர்கள் தான் அறிஞர்கள் அல்லது ஞானிகள். அறிவின் இருப்பிடம், இயல்பு, இயக்கம், அறிந்து ஒழுகுவோர். ஆக இப்படி ஏன் அறிந்து ஒழுக முடியாத சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம்? பல காரணங்கள். ஒரு அறிவின் விழிப்பு நிலை அற்ற நிலை, அல்லது அறிவு என்பது ஏதோ ஒன்று நினைந்து கொண்டு போகக்கூடியது. அதுல முக்கியமாக என்ன கருத்து நமக்குள்ளாக பயித்துக் கொள்ள வேண்டும் என்றால், நாம நடைமுறை வாழ்க்கையிலே தினசரி அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றோம். அறிவு இருக்கான்னு கேட்கிறது, அவங்க அறிவோடு இருக்கான்னு சொல்றது, அவருக்கு அறிவு அதிகங்கன்னு சொல்லக்கூடியது. சில வார்த்தைகள் சொல்லும் போது கற்றறிவு, பற்றறிவு, ஒழுக்க பழக்க அறிவு, எழுத்தறிவு, இதெல்லாம் அந்த அறிவுக்கு சேர்ந்து அந்த வார்த்தையில் பயன்படுத்தியிருக்கின்றோம். ஆக நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய அறிவு. ஆக இங்கே இந்த அறிவு என்ன பொருளை தருகின்றது? புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை, ஆங்கிலத்தில இன்டெலிஜென்ஸ் அப்படி சொல்லலாம். ஆக நடைமுறை வாழ்க்கையிலே, தினசரி வாழ்க்கையிலே நாம் பயன்படுத்தக்கூடிய அறிவு என்பதற்கு பொருள் புத்திசாலி.
அவனுக்கு அறிவு அதிகமாக இருக்கின்றது என்று அந்த கோணத்தில் சொல்லப்படுகிறது. ஆனால் ஆன்மீகத்தில் இந்த அறிவிற்கு என்ன பெயர், என்ன பொருள், என்ன இயல்பு என்றால் இறைநிலைக்கு அறிவு என்று பொருள். அற்புதமான ஒரு விளக்கம். வேறு எதுலையுமே இந்த இறைவனுக்கு அறிவு என்று சொல்லி எங்கேயுமே கேள்விப்படல. பட் சுவாமி சொல்லும் போது அந்த அறிவை அறிவால் அறியக்கூடியதுதான் நாம் செய்யக்கூடிய ஞானம் என்று குறிப்பிடுகின்றார். அறிவை அறிதல் பொதுவாக சொல்லக்கூடியது. அந்த அறிவை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அறிவை அறிவை கொண்டு அறிதல். அதாவது எது அறிவாக இருக்கின்றதோ அல்லது இறைநிலை எனக்குள்ளாக எதுவாக இருக்கின்றதோ அதை வைத்துக் கொண்டு அறிவை அறிதல். அற்புதமான ஒரு அணுகுமுறை. ஆக அறிவை அறிவை கொண்டுதான் அறிய முடியும். ஆக அந்த அறிவு என்பது அறிய முடியும் என்றால் இப்ப எல்லாவற்றிலும் அறிவு இருக்கின்றது, விலங்குகளுக்கும் அறிவு இருக்கின்றது இல்லைங்களா? ஓர் அறிவு, ஈரறிவு என்று எதை வைத்துக் கொண்டு பிரிக்கின்றோம்? அந்த ஐந்து புலன்களை வைத்துக் கொண்டு அந்த புலன் அறிவுன்னு சொல்கின்றோமே, அதாவது தொடு உணர்வு, சுவை உணர்வு, நுகர் உணர்வு என்று அந்த அறிவு என்று சொல்லக்கூடிய ஐந்தையும் அதனுடைய தோற்றத்திற்கு ஏற்றவாறு, தன்மாற்றத்திற்கு ஏற்றவாறு ஒன்றாக மலர்ச்சி பெற்று வந்த போது அதை வைத்துக் கொண்டு பிரிக்கின்றோம். ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு. அப்ப இறைவனும் அதுக்குள்ளாக அறிவாக இருக்கின்றானே, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுல அறிவாகத்தான் இருக்கின்றான். எதுங்க? இறைவனே அறிவாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றான், எந்த விலங்காக இருந்தாலும் சரி. ஆனால் பகுத்தறிவு உள்ள மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் என்ன வேறுபாடு? ஆறாவது அறிவு மனிதனுக்குள்ள ஒரு பகுத்தறிவு. அப்போ இதுவும் அறிவுதான். அந்த விலங்கு இருப்பதும் விலங்குகளுக்கிடையே இருப்பதும் அறிவுதான், அதுவே மனிதனுடைய இருப்பதும் அதே அறிவுதான். என்ன வேறுபாடு? அந்த விலங்குகள் புலன் சார்ந்த அறிவு, அதுல வந்து எந்த ஒரு ஆராய்ச்சி என்பதெல்லாம் கிடையாது. இயற்கை சார்ந்து வாழ்கின்றது, அவ்வளவுதான். இது இன்றைக்கு வந்து இந்த மாதிரி உணவு வேண்டும், இதை தேடி போக வேண்டும், இன்றைக்கு இது வேண்டாம், இன்றைக்கு வேற ஒரு புதுசா ஒரு உணவு தேடி போகலாம், எந்த விலங்கும் நினைப்பதில்லை. அதுக்கு எது வேண்டுமோ எது பொருந்துகின்றோ அதை தேடி போகும், அவ்வளவுதான். அது ஒரு நேரம் காலம் பார்த்து அந்த நாம சொல்றோம் பாருங்க, மனிதன் வந்து இன்றைக்கு இது டேஸ்ட் சரியில்லை, இன்னைக்கு வேற சாப்பிட்டு பார்க்கலாம், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதை பொறுத்தவரையில் உணவு வேண்டும், அந்த பசி என்று வரும்போது உணவை தேடி போகும், உணவை உட்கொள்ளும், முடிந்து போயிடுச்சு, அதோட முடிந்து போயிடுச்சு. அது இயற்கை சார்ந்து வாழக்கூடிய சர்வைவல் மட்டும்தான் அதுக்கு உணவு, வேற ஒன்றும் கிடையாது. சார், மனிதனுக்கு வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அறிவு நிலை. இதுல என்ன ஒரு வேறுபாடு என்பதை விட ஒரு அவலமான நிலை என்று சொல்லலாம் வார்த்தை. விலங்குகளை விட மனிதனுக்கு ஆறாவது என்பது உண்டு. ஆனால் ஆறாவது அறிவு படித்த மனிதனை விட விலங்குகள் எவ்வளவோ மேல். வேடிக்கையான உதாரணம் தான். ஏனெனில் விலங்குகள் ஒரு உயிரை கொன்று புசித்த பின்பு அதை அப்படியே போட்டு போயிடும். எடுத்து பக்குவப்படுத்தி வைத்துக் கொண்டு நாளையும் பயன்படுத்தலாம், மறுநாள் பயன்படுத்தலாம் கிடையாது. ஆனால் பகுத்தறிவு உள்ள நாம் மனிதனை எடுத்துக்கொண்டுங்க, இன்றைக்கு உணவு மீந்து போயிட்டு அப்படின்னா என்ன செய்கின்றோம்? அதை ஒரு ஒரு என்ன ஃப்ரிட்ஜில் வச்சு மறுபடியும் சூடு பண்ணி சாப்பிடுகின்றோம். இது இந்த உதாரணம் சொன்ன போது ஒரு அன்பை சொன்னார், மனிதனுக்கு வந்து சுயநலம் அதிகமாயிட்டு, அதாவது ரொம்ப எல்லை கட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு வந்து மனிதனுக்கு வந்து அந்த பரிவு கருணை என்பதே மறைந்து போயிட்டு அப்படின்னார். ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்டோம். இல்ல, இந்த ஒரு ஃப்ரிட்ஜ் என்று வந்த பின்புதான் மனிதனுக்கு வந்து அந்த அந்த அன்பு கருணை எல்லாம் விட்டு போயிட்டு அப்படின்னார். ஃப்ரிட்ஜுக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? இது வந்து குளிர் சாதன பெட்டி, ஏதோ ஒன்று மீந்து போனா உள்ள வச்சுக்கிறோம். அதற்கும் அந்த மனிதனுக்கு உண்டான கருணை குறைந்து போனதுக்கு என்னங்க ஒற்றுமை என்று கேட்டபோது அவர் சொன்னார், முன்பெல்லாம் அந்த குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜ் சொல்கின்றோமே அதெல்லாம் கிடையாது. அப்ப என்ன செய்வாங்க, உணவு மீந்து போயிட்டு அப்படின்னா பிறர் கொடுத்துருவாங்க. யாருக்கோ கொடுத்தது வேஸ்ட் ஆக வேண்டாம், வீணாக்க வேண்டாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அப்படி வெளியே தராமல் எவ்வளவு மீந்து போனாலும் எடுத்து அந்த குளிர்சாதன பெட்டியில வைத்துக் கொண்டாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறாங்க, சூடு பிடிச்சி சூடு சாப்பிடுறாங்க அப்படின்னாரு. சோ மனிதனுக்கு வந்து அன்பு கருணை குறைந்து போயிட்டு அப்படின்னாரு. இது வித்தியாசமான கோணம் தான், ஆனால் அதானே உண்மை. சோ எந்த விலங்கை பாருங்க, தனக்கு உணவு மீந்து போயிட்டு அப்படின்னு எடுத்து வைத்துக் கொண்டு பாதுகாத்துக் கொண்டு வைத்திருப்பது கிடையாது. ஆனால் மனிதன் என்ன சொல்றதுன்னா பகுத்தறிவு, ஆறாவது அறிவு, இப்படி உயர்வாக பேசிக்கொண்டு மனிதர்கள் அந்த விலங்கினத்தை விட மிகவும் இழிவான நிலை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மிக ஒரு ஒரு மனதுக்கு ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். இப்பொழுதும் இப்பொழுது உள்ள இந்த ஒரு கன்னி மையத்திலே, அதுவும் இந்த கம்ப்யூட்டர் ஏஜ்ல நிறைய டெக்னாலஜி வளர்ந்தப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தர் குறிப்பிட்ட வார்த்தை தான் அது. ஏதேனும் ஒரு வழியில போய் கொண்டிருந்த போது ஏதேனும் ஒரு விபத்து ஏற்படுதுன்னு வைத்துக் கொள்ளுங்க. ஒரு வண்டியிலிருந்து விழுந்துடுறாரு, இல்ல பக்க பக்கத்துல ஒரு சாக்கடையில விழுந்துடுறாரு. அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை விட தன் கையிலே இருக்கும் அந்த கைபேசி இருக்கு பாருங்க, அதனை படம் பிடித்து பிறருக்கு பகிர வேண்டும், உடனுக்குடன் பகிர்ந்து கொண்டு அது எத்தனை பேர் பார்க்கலாம் என்பது அது ஒரு கணக்கு வேற வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதுல ஒரு சந்தோஷம் அவருக்கு. சோ விழுந்து துன்பப்படுவதற்கு உதவி செய்வதற்கு மாறாக அவற்றை அந்த கைபேசியிலே பதிவு செய்து பிறருக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனா என்ன சொல்கின்றோம், பகுத்தறிவு, ஆறாவது அறிவு என்று நம்மை நம்ம உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் இது. மாறும் எப்படி, ஏன் இவ்வளவு மாறி போனதுங்க? மனிதர்கள் மனிதராக வாழ்ந்த காலம் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது எங்கிருந்து வந்தோம், நாம் அனைவருமே விலங்குக்கு வந்திருக்கின்றோம். We are we came from the animal kingdom. ஆனால் இப்ப என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, we are going towards the animal kingdom. மீண்டும் அதை நோக்கியே போய் கொண்டிருக்கின்றோம். நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே அப்படிதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக இந்த நிலை, அதுவும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான கருத்து என்னவென்றால், மனிதனுக்குண்டான பகுத்தறிவை வைத்துக் கொண்டு தன்னை மேம்படுத்திக் கொண்டு தன்னை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலைமை மாறி சுயநலவாதியாக மாறிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். இது மாற வேண்டும். அதற்குத்தான் சுவாமி சொன்னார், அறிவின் இருப்பிடம் இயல்பு இயக்கம், அதற்கும் மேலாக அறிந்து அதையெல்லாம் அறிந்து ஒழுகுவதுதான் அறிஞர்கள் ஞானிகள். ஆக அப்படி மாற வேண்டும்னா என்ன செய்ய வேண்டும்? இந்த அறிவு எனக்குள்ளாக எப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்றது, இந்த அறிவு எனக்குள்ளாக இயங்குவதற்கு எது, அதாவது மேலே உங்குவதற்கோ அல்லது கீழ்நோக்கி போவதற்கோ எது காரணமாக அமைந்து போகின்றது என்று பார்க்கும்போது என்னுடைய சுயநலம்.
ஆக ஒரு சுயநலத்தின் காரணமாக ஒரு எல்லை கட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதனாலதான் அந்த அறிவு நடைமுறை வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த அறிவு என்ற வார்த்தைக்கும் அந்த இறைவனும் ஒரு அறிவு என்ற பெயர் என்று சொல்லக்கூடிய அதை ஒப்பிட்டு பார்த்து கொண்டு பொருத்தி பார்த்து கொள்ளக்கூடிய தன்மை நமக்குள்ளாக மாறிவிட்டதன் காரணமாக அறிவின் மயக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் சொன்னார் சுவாமிஜி. அறிவு ஒரு மயக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது என்னவாகின்றது? எது தன்னை சுற்றி நிகழ்ந்தாலும் அதை சரியான முறையில் ஈர்த்து கொள்ளாமல் ஒரு மயக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் அந்த பாடலை குறிப்பிட்ட. அதாவது தீவனை பதிவையெல்லாம் விட்டுவிடும் விளைவாக அறிவை அறிதல் கிட்டும். அப்ப அந்த அறிவை அறியக்கூடிய அறிவு எப்ப கிட்டுங்க? தவம் இயற்றும் போது. அப்ப தவம் இயற்றுவதற்கு என்ன தேவைங்க? எனக்குள்ளாக பதிவுகளை நீக்கி செய்ய வேண்டும். அப்ப அதுக்கு முன்பாக என்ன வேண்டும்? பதிவுகள் என்பது என்னென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பதிவுகள் எங்கே பதிகின்றது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பதிவுகள் ஏற்பட்ட பின்பு நான் எப்படி மயக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் தெரியாமல் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் காரணமாகத்தான் என்ன சொல்றார் சுவாமிஜி, அறிவின் சலனமே. ஆக என்னுடைய மனது அந்த அறிவு இருக்கு இல்லையா, அதுல ஏற்படக்கூடிய சலனம் எதுங்க? ஒரு பேதங்கள், இது வேண்டும் இவர் வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு பேத நிலை. அப்போ அறிவு ஏற்படக்கூடிய சலனங்கள். அதற்கு மேலாக எனக்குள்ளாக அந்த will power சொல்றோம் இல்லையா, அந்த மன வலிமை குறைந்து கொண்டே இருக்கின்றது. சோ நான் சொல்வோம், நான் வந்து ரொம்ப வீக்கா இருக்கேன், யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறேன், அப்படியே கேட்கின்றேன். அப்ப மனதிலே வலிமை will power இருந்தால் நாம என்னுடைய மனதில் கட்டுப்பட வேண்டுமே தவிர இன்னொரு மனதில் கட்டுப்படுகின்றோம் என்றால் என்ன ஆயிடுத்துங்க, நாம் கொஞ்சம் கோழையாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு இன்னும் அந்த விழிப்பு நிலை என்பது வரவே கிடையாது. ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறோம், ஒருத்தர் வந்து புகழ்ந்து பாராட்டுறாரு. புகழ்ந்து பாராட்டும் போது எனக்கு மனசு என்னங்க சந்தோஷப்படுது. அவர் இன்னும் புகழ்ந்து பேச மாட்டாரான்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். இது ஒரு நிலை. இன்னொரு நண்பர் வர்றாரு. இன்னொரு நண்பர் வந்து என்ன செய்யறாருங்க, என்னை வந்து அவருக்கு நிகழ்ந்த ஏதோ ஒரு காரணத்திற்காக என்னை வந்து ஒரு அவதூறு பேசுறதோ இல்லை ஏதோ ஒரு ஒரு தவறான வார்த்தை பயன்படுத்துறாரு. என்ன ஆயிட்டுங்க, எனக்கு கோபம் வருது, ஆத்திரம் வருது. ஆக ஒரு புகழ்ந்து பாராட்டும் போது சந்தோஷப்படக்கூடிய மனது இன்னொருவனை இகழ்ந்து ஒரு வார்த்தை சொல்லும் போது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அப்படி பார்த்தோம் என்றால் என்னுடைய மனது என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டிய ஒரு மனது இன்னொரு புகழ்ந்தும் போது மேலோங்குவதும் இன்னொரு இகழும் போது கீழே போவதும் என்ற நிலை ஏற்படும் போது என்ன ஆயிடுது, என்னுடைய மனது என்னுடைய கட்டுக்குள் கிடையாது. இதுதான் அறியாமை, இதுதான் நம்முடைய அறிவின் விழிப்பற்ற நிலை என்று சொல்லக்கூடியது. அப்ப என்ன சொன்ன சுவாமிஜி, அறிவின் சலனமே என்ன ஆயிடுச்சுங்க, காம முதல் ஆறு குணங்களாக சொல்றோம் இல்லையா, பேராசை, சிரம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்த்தாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்கின்றோமே, அதுக்கு எது மூலம்? இந்த காமம் என்று சொல்லப்பட்ட ஆசை முக்கியமானது ஒன்று. காமமாதி அருகுணங்கள் ஆழ்ந்து ஆராய்ந்து அறிந்த விடம். சோ இதெல்லாம் எங்கே வருகின்றது, எப்படி வருகின்றது, அறிவு இயல்பு என்ன என்று தெரிந்து கொள்வது என்னவாகுங்க, அறிவுதான் இறைவனாக, இறைவன் தான் அறிவாக இருந்து கொள்கிறார், உண்மை தெரிந்து கொள்ள முடியும். எப்படி சாத்தியம்? உணர்ச்சி நிலையில் இருந்தால் சாத்தியம் கிடையாது. அப்ப என்ன செய்ய வேண்டும்? மனமானது அமைதிக்கு வர வேண்டும். அப்ப மனம் அமைதிக்கு வர வேண்டும், அதுக்கு என்ன தர வேண்டும்? ஒரு பயிற்சி தர வேண்டும். இதைத்தான் சுவாமிஜி கொண்டு வந்தார். ஆக இந்த மனதை ஒரு பயிற்சியின் மூலமாக உணர்ச்சி நிலையிலிருந்து மாற்றி விட்டோம் என்றால் அறிவின் இயல்பை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா என்ன பாருங்க, அறிவினது இருப்பு நிலை இயல்பு அறியாமல் என்ன செய்கின்றோம்? பிற புலோடு தொடர்பு கொண்ட இன்ப துன்பத்தை பெறுகின்றோம். அப்படி துன்ப இன்ப துன்பத்தை பெறும் போதும் அதை உணர்ந்து கொள்வது அறிவுதான். பின்பு அதை அந்த இன்பத்திலே அந்த அனுபவத்திலே இருந்து அது அளவு முறை மீறும் போது துன்பப்படும் போதும் அந்த அறிவு தான் சொல்லுது, இது வேண்டாம், இதுக்கு மேல தேவையில்லை, நிறுத்தி கொள்ளுங்க என்று அதே அறிவு தான் சொல்லுது. சோ ஆரம்பிக்கும் போதும் அந்த அறிவு தான் இன்பத்தை உணர்வதற்கு துய்ப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கு. அதே அறிவு அந்த எல்லை மீறும் போது துன்பமா மாறி போகின்றது. அப்ப அறிவு சொல்லுது வேண்டாம், நிறுத்துங்க அப்படின்னு. ஒரு அன்பர் கேட்டார், அப்ப நான் செய்யறதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லையே, நீங்க சொல்றீங்க அறிவு தான், இறைவன் தான் அறிவாக இருந்து கொண்டிருக்கின்றான். அப்ப இறைவன் தான் அறிவாக இருந்து கொண்டு நான் தவறு செய்யறேன் அப்படின்னா யார் செய்யறது? கடவுள் செய்யறாரு, நான் செய்யல என்று தான் செய்த தவற்றை நியாயப்படுத்துவதற்காக அந்த அறிவை பயன்படுத்திக் கொண்டோம். எவ்வளவு கொடுமையான விஷயம். சரி, இறைவன் நமக்குள்ளாக இருந்து கொண்டு ஒரு த நான் தவறு செய்யும் போது என்ன செய்கின்றேன்? எனக்குள்ளாக இருந்து கொண்டு செய்கின்றால் நான் செய்யல அப்படிங்கிறோம். சரி, ஓகே. ஆனால் அதே இது கேக்குதுங்களா ஐயா? கேக்குதுங்களா? valga valamudan ஐயா, valga valamudan.
valga valamudan. கேக்குது ஐயா.
ஆ ஆ சரிங்க, மத்திய சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தது. ஆக அந்த அறிவு எனக்குள்ளாக ஒரு தவறு செய்யும் போது நான் யாரோடும் கேட்கும்போது என்ன செய்யறீங்க? நான் செய்யறீங்க, இறைவன் எனக்குள்ளாக இருந்து பணித்தான், நான் செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய நாம், அந்த மனிதன் ஒரு நல்லதை செய்யும் போது இது செய்ய வேண்டும், இது வேண்டாம், தவறு என்று சொல்வதும் அதே இறைவன் தானே, அதை ஏன் கேட்க மறுக்கின்றோம்? ஆக எனக்கு எது சாதகமாக இருக்கின்றதோ, எது எனக்கு ஏற்புடையது என்று கிடையாதுங்க, எது நியாயமாக இருக்கிறதோ அதையும் கிடையாதுங்க. என்னுடைய புலன்களுக்கு எது தேவைப்படுகின்றதோ அதை ஏற்றுக்கொள்ளும் போது, அதை அனுபவிக்கும் போது என்ன செய்கின்றேன்? நான் வந்து இறைவன் வழி சென்ற, இறைவன் நடத்தக்கூடிய வழி சென்று கொண்டிருக்கின்றேன் என்று நான் செய்த தவற்றை நியாயப்படுத்துகின்றேன். ஆனால் உண்மை என்னங்க? இந்த புலன்களை வைத்துக் கொண்டு புற உலகை அனுபவிக்கும் போது அதில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. நமக்கு தெரிகின்றது. எங்கே அந்த இன்பம் அளவுமுறை மீறும் போது அதுவே துன்பம் மாறி போகுது என்று தெரிந்து கொள்கின்றோம். இருந்தாலும் என்ன செய்கின்றோம்? புலன்மயக்கத்தில் இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் தவறு செய்கின்றோம். காரணம் அறிவின் சலனம். அப்ப அந்த அறிவினுடைய இயல்பு என்ன என்று தெரிந்து கொள்ளும் போது எங்கே சலனப்படுகின்றது, எங்கே நிறுத்த வேண்டும், எங்கே விழிப்புணர்வு வேண்டும் தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கின்றோம். அதற்குத்தான் பயிற்சி முறை. ஆக அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளாக ஆஹ் ஒரு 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 தயக்க உணர்வு, தயக்கம் என்று சொல்வதை விட படிப்படியாக நம்மை நாமே இழந்து கொண்டிருக்கின்றோம் சில தவறுகள் காரணமாக. சோ இறையாற்றல் நமக்குள்ளாக அறிவாக திரும்பி தெரிந்து கொள்ளாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இயல்பாகவே ஒவ்வொரு படியாக மேலே செல்வதற்கு மேலாக கீழ் நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம். பல காரணங்கள் பல காரணங்கள். ஆக எப்படி முடித்துக் கொள்ள முடியும், எப்படி இருந்து வெளியே வர முடியும்? முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மனதிற்கு ஒரு பயிற்சி தர வேண்டும். சரி, மனதிற்கு அறிவிற்கு என்ன தொடர்பு? இங்க இங்கதான் அடுத்த நிலைக்கு வர சுவாமி. சோ உயிர் மையத்து அமைந்த வெளி அறிவது, அற்புதமான வார்த்தை. உயிர் மையத்து அமைந்த வெளி அறிவது, அதன் படர்க்க நிலை மனம் அது. ஆக அந்த உயிர் தான் படர்க்கை மனமாக இயங்குது. அப்ப உயிர் படர்க்கை மனமாக இயங்குது என்று சொன்னாலும் சரி, அறிவு படர்க்கை மனமாக இயங்கு சொன்னாலும் சரி, அப்ப மனம் என்பது என்ன? அறிவு. இறைவன் தான் நமக்குள்ளாக மனமாக இருக்கின்றான். அப்ப என்ன சொன்னார் சுவாமிஜி? புலன் ஐந்தின் துணை கொண்டு பூவுலகை அனுபவித்து, எதன் மூலமாக? ஐந்து புலன்கள் மூலமாக. புலன் ஐந்தின் துணை கொண்டு பூவுலகை அனுபவித்து, சோ அனுபவித்த பின்பு என்ன செய்கின்றோம்? புலன் தொடர்பற்று ஆராயும் புதுமையே ஆறாம் அறிவாம். அற்புதமான வார்த்தை. சோ புலன் ஐந்தின் துணை கொண்டு பூவுலகை அனுபவிக்கின்றோம். சோ அனுபவித்த பின்பு எங்கே எல்லை மீறுகின்ற துன்பத்திற்கு ஆளாகின்றோம். அப்ப என்ன செய்கின்றோம்? அதை விட்டு வெளியே வருகின்றோம், ஆராய்ச்சி செய்கின்றோம். புலன் தொடர்பற்று ஆராயும் புதுமையே ஆறாம் அறிவு. ஆக அந்த ஆறாம் அறிவினுடைய இயல்பை நாம் சரியாக புரிந்து கொண்டோம் என்றால் என்னவாகும்? படிப்படியாக நம்மை நாமே மேல் நோக்கி கொண்டு செல்ல முடியும். அந்த ஆன்மீக மேம்பாடு இயல்பாக வர ஆரம்பிக்கும். அதனால்தான் சொன்னார் சுவாமிஜி. அப்படி அந்த நிலைக்கு வரும்போது இன்னொரு காரணம் என்ன சொல்றாரு? படிப்படியாக அந்த இறைவன் தன்மாற்றம் அடைந்து, அதாவது இறை துகளாட்சி, விண்ணாட்சி, மூலகங்களாட்சி, பஞ்சபூதங்களாட்சி, ஜீவன்களாக வந்தது மனிதனாக வந்திருக்கின்றது. இப்படி வந்து கொண்டிருக்கும் போது அந்த அறிவுடைய தன்மாற்ற சரித்திரம் எங்கே முற்று பெறுகின்றது? மனிதனுடைய மனதிலே முற்று பெறுகின்றது. அப்படி பார்க்கும்போது ஏன் அதுவரையில் வந்திருக்க வேண்டும்? அதுக்கு ஒரு அதாவது நிரூபணம் செய்வதற்கு எந்த ஒரு காரணத்தை சொல்ல முடியாது. பட் தத்துவ ரீதியா சொல்லும் என்ன செய்தாங்க? இறைவன் தன்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தன்மாற்றம் அடைந்தது. அப்ப இறைவன் தன்னை பற்றி தெரிந்து கொள் தன்மாற்றம் அடையும் போது ஒவ்வொன்றாக மலர்ச்சி பெற்றது. இறை துகளாட்சி தெரியல, விண்ணாட்சி தெரியல, மூலகங்களாட்சி தெரியல, பஞ்சபூதங்கள், ஜீவன் எல்லாம் வந்து தன்னை பற்றி தெரிந்து கொள்ள முடியல. மனிதனுடைய மனமாக வந்த பின்புதான் அது தன்னை பற்றி தெரிந்து கொண்டது. தத்துவம் தான், இதுக்கு நிரூபணம் கிடையாது. ஆக என்ன சொன்ன சுவாமிஜி? இறைவன் தன்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தன்மாற்றம் அடைந்து வந்து மனிதனுடைய மனமாக வந்து முற்று பெறுகின்றது. தன்மாற்றம் எதற்காக வந்து தெரிந்து கொள்கின்றது. அப்படி சொல்லி ஒரு ஒரு உதாரணம் சொன்னார். இறைவனை விட மனிதன் ஒரு படி மேல். ஏனெனில் இறைவனுக்கு தன்னை பற்றி தெரியாது, ஆனால் மனிதனுக்கு தன்னை பற்றியும் தெரியும், இறைவனை பற்றியும் தெரியும். அப்ப இறையோட மனிதன் ஒருபடி மேல் என்றால் எப்படி வாழ வேண்டும்?
எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இது நம்முடைய சிந்தனைக்கே எடுத்துக்கொள்ளலாம். எப்படி வாழ வேண்டும்? இறைவனே மனிதனாக இருக்கின்றான், தத்துவமசி. அப்படி இருக்கும்போது ஏன் மனிதனுக்குள்ளாக இவ்வளவு காழ்ப்புணர்ச்சிகள், வெறுப்புணர்ச்சி, வேற்றுமை எல்லாமே காரணம் என்னங்க? அறிவினுடைய சலனம். அந்த சலனத்தின் காரணமாக. அப்போ அறிவின் இயல்பை தெரிந்து கொண்டோம் என்றால், எதற்காக வந்தது, எப்படி தன்மாற்றம் அடைந்து வந்து தெரிந்து கொண்டோம் என்றால் என்னவாகும்? விழிப்பு நிலை இயல்பாக வந்துவிடும். அங்கதான் சுவாமிஜி குறிப்பிடுகின்றார், அறிவு ஆறாம் நிலை எய்த பின்னர் அது முழுமை அடைந்து தன்னை அறியும் மட்டும். அதாவது தன்மாற்றம் அடைந்து விட்டது, படிப்படியாக வந்து மனிதனுடைய மனமாக வந்து விட்டது. ஆறாவது அறிவு என்பது அதனுடைய இளைய தன்மாற்றத்தை முற்று பெறுகின்றது. அந்த ஆறாவது அறிவு என்பது என்ன? பகுத்தறிவு. அதை வைத்துக்கொண்டு எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? பிறருக்கு துன்பம் தராமல், பிற துன்பத்தை போக்கும் வகையில் இருக்க வேண்டும், வாழ வேண்டும். ஆனால் ஏன் மனிதன் தவறு செய்கின்றான்? என்ன காரணங்க? அது முழுமை பெற்று தன்னை அறியும் மட்டும் அறிவிற்கு அமைதி கிட்டாது. என்ன செய்யணும்? இது வேண்டும் அது வேண்டும் என்று மாறி மாறி போய்கொண்டே இருக்கும். அதன் காரணமாக எவ்வளவு கிடைத்தாலும் நிறைவில்லாத வாழ்க்கை மனிதன் வாழ்வதன் காரணமாகத்தான் பிறரையும் துன்புறுத்தி தன்னையும் துன்புறுத்திக் கொள்கின்றான். அப்பதான் சொன்னார் சுவாமி. ஆக அந்த அறிவு என்பது அனைத்துயிரும் ஒன்றென்று அறிந்த அடிப்படையில் ஆற்றும் கடமையெல்லாம் அன்பின் செயலாகும். இது எல்லாமே ஒன்றுதான், எல்லாமே இறையற்ற தோற்றங்கள் தான் என்ற உண்மை தெரிந்து கொண்டோம் என்றால் எல்லாவற்றுக்குள்ளும் இருப்பது இறைவன் தானே என்ற உண்மை புரிந்து கொள்ளும் போது அந்த இறைவனுக்கு துன்பத்தை தரக்கூடாது என்ற மனப்பக்குவம் நமக்குள்ளாக வந்துவிடும். அது வரும் வரை என்னவாகும்? மனமானது இன்னொன்று இன்னொன்று என்று போய்கொண்டே இருக்கும். அதுதான் சொல்லப்பட்டார், அறிவு ஆறாம் நிலை எய்த பின்னர் அது முழுமையடைந்து தனையறியும் மட்டும் அறிவிற்கு அமைதி கிட்டாது. என்னவாகும்? அவ்வப்போது அது தேவை, பழக்கம், சூழ்நிலைக்கு ஒப்ப அந்தந்த நேரத்துல, இந்த நேரத்துல இது தேவை, இது இன்பமா இருக்கு, இது முடிஞ்சு போயிடுச்சு, அதுக்கு அடுத்து அது தேவை, அதுவும் ஒரு ஒரு எல்லை, ஒரு புள்ளி வந்து முற்றுப்புள்ளி வந்துடுச்சு, இல்ல இன்னொன்று, இல்லை இன்னொன்று, இப்படி போய்கொண்டே இருக்கின்றது. என்ன காரணம்? அந்த தேவை என்பது காலத்தால் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அப்ப மாறிக்கொண்டே இருக்கும்போது இந்த நேரத்துல இந்த உடலுக்கு உயிருக்கு எது இன்பம் தருகின்றது என்று அதை தூக்கின்றோம். ஆனால் என்ன மறந்து போகின்றோம்? பின்விளைவை சிந்திக்க அது தீங்கற்றது என உயர்வாம். சோ இந்த எந்த ஜீவனுக்கும் உடலுக்கும் உயிருக்கும் அந்த நேரத்தில் தேவையை பொருத்தமாய் வந்த அனுபவமே இன்பமாம். பின்விளைவை சிந்திக்க, அப்ப பின்விளைவை சிந்திப்பது எதுங்க? அந்த அறிவு தான் சிந்திக்க வேண்டும். இங்க மறுபடியும் வாங்க, இறைவன் அறிவாக இருக்கின்றான், அறிவை கொண்டு பிறரோடு தொடர்பு கொள்கின்றோம். அப்ப அந்த அறிவை எல்லை மீறும் போது, துய்த்தல் மீறும் போது துன்பமாக மாறி போகின்றது. தெரிந்து கூட ஏன் தவறு செய்கின்றோம்? மனதிற்குள்ளாக ஒரு குழப்பமான நிலை. என்னங்க? அறிவு முதிர்ச்சி பெற்றாலும் அந்த முதிர்ச்சி அடைந்தது என்ற உண்மை தெரிந்து கொள்ளாமை, அதுதான் அறியாமை என்று சொல்லக்கூடிய இருள் நிலை.
அதற்கு என்ன சொல்றார் சுவாமிஜி? அந்த இருளை போக்க வேண்டும் என்றால் ஒரு குருவின் மூலமாக அவர் தொட்டு உணர்த்தும் போது இந்த உயிரை பற்றி, மனதை பற்றி, அறிவை பற்றி தெரிந்து கொண்டு நாம் எனக்குள்ளாக ஆழ்ந்து போகும்போதுதான் அந்த தவறு செய்யாமல் என்னை காப்பாற்றிக் கொள்கின்றேன். அது மட்டும் கிடையாது, பிறர் தவறு செய்யும் போதும் அதை சொல்லி திருத்துகின்றோம். ஆக முதலில் நாம் திருந்தம் திருத்தம் பெற வேண்டும். பின்பு பிறர் திருந்துவதற்கு நாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றோம், ஒரு தூண்டுகோலாக இருக்கின்றோம். பிறர் திருத்த வேண்டும் என்று தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்றால் நான் எனக்குள்ளாக திருத்தம் பெற்றால் தானே முடியும். அது எப்ப முடியுங்க? அறிவு ஆறாம் நிலை எய்த பின்னர் அது முழுமையடை தனி அறிவு மட்டும் அறிவிற்கு அமைதிக்குத்தான் உண்மை தெரிந்து கொள்ளும் போதுதான் என்னவாகும்? அவ்வப்போது தேவை பழக்கம் சூழ்நிலைக்கு ஒப்ப அறிவேதான் எதுவாக மாறுதுங்க? காமம் முதல் அருகுணங்கள், பேராசை, சினம், கடும்பற்று, முயலத்து பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்மான பரி வஞ்சம் செய்கின்றோமே, அந்த காமம் முதல் அருகுணங்கள் ஆகி விளைவாய் இன்ப துன்பம் துய்த்து அதுக்குத்தானே போகின்றோம். எதனோடு தொடர்பு கொண்டாலும் புலன் புலன் மயக்கம், புலன் கவர்ச்சி, ரைட்டு, அது ஒரு இன்பம் வந்துட்டுங்க. எல்லை தெரியல, அது உணவாக இருக்கலாம், இல்ல நபராக இருக்கலாம். எல்லை மீறும்போது என்ன ஆயிடுத்துங்க? துன்பமாக மாறி போகின்றது. சரி, இது ஒரு முறை அனுபவம் ஏற்பட்டது, மீண்டும் அனுபவம் இல்லாமல் பார்த்துக் கொள்கின்றோமா? கிடையாது. என்ன காரணங்க? அறியாமை. என்ன மீண்டும் சொல்லக்கூடியதான் அறிவு ஆறாம் நிலை எய்து பின்னர் அறிவு எதை நோக்கி பயணிக்க வேண்டுமோ அதை அடைந்து முழுமை அடையும் மட்டும். சுவாமி சொல்வார், கடல் நீர் ஆவியாகி மழை பொழிகின்றது, அந்த மழை வந்து பள்ளத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த ஓட்டம் எங்கே நிற்குங்க? கடலிலே போய் சென்று சேரும் வரை ஓட்டம் இருக்கும். என்ன காரணங்க? எங்கே தொடங்கியது? கடலிலே தோன்றியது. அப்ப மீண்டும் அங்கே போய் சேரும் ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படித்தான் நம்முடைய மனம். அறிவுக்கு எது மூலம்? இறைநிலை. இறைநிலையே ஒரு படிப்படியாக வந்து மனிதனுடைய அறிவாக வந்திருக்கின்றது. மீண்டும் அந்த இறையாற்றல் சேரும் வரை ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அப்படி ஓடிக்கொண்டே இருக்கும் போது எங்கெல்லாம் விழிப்பற்றல் இருக்கின்றதோ அங்கெல்லாம் துன்பத்தை தேடிக்கொள்கின்றது. ஆக அது மாற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அறிவு தன் மூலனை நோக்கி நிற்கும் வரையில் அதுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லைன்னா என்னவாகுங்க? அறிவேதான் காம முதல் அருகுணங்களாகி விளைவாய் இன்ப துன்பம் தீர்த்து அறிவு தன் மூலனை நோக்கி நிற்கும். அப்போ நாம் இப்ப நம்ம எடுத்துக்கொள்ளுங்க, தவத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம், தவம் செய்து கொண்டே வருகின்றோம், அறிவுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். அப்ப அறிவானது இயற்கை உணர்ந்து கொள்கின்றது, இறையை உணர்ந்து கொள்கின்றது. அப்படி உணர்ந்து கொள்ளும் போது அங்கே போய் சங்கமாகி விடுகின்றது, அதனோடு ஐக்கியமாகி விடுகின்றது. அப்படி அதை ஐக்கியமாகி விடும்போது என்ன ஆயிட்டுங்க? படிப்படியாக உணர்ச்சி நிலை மாறி நாம் அதுவாக மாறி விடுகின்றோம். அதன் பிறகே படிப்படியாய் முழுமை எய்தும். ஆக அறிவின் இயல்பு முழுமை எய்துதல் தான். அந்த முழுமை எய்துவதற்கு எது தடையாக இருக்கின்றது? காமம் முதல் ஆறு குணங்கள். அதற்கு என்ன காரணம்? புலன் மயக்கம். அப்ப புலன் மயக்கம் இருக்கும்போது அறிவு இருக்கா இல்லையான்னு இருக்கு. ஆனா என்ன ஆயிட்டுங்க? அறிவு புலன்களில் அதிக நாள் பழக்கும் போது என்ன ஆயிடுத்து? அந்த மயக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, விழிப்பு நிலை கிடையாது. சரி, தவம் கற்றுக்கொள்கின்றோம். சரி, தவம் கற்றுக்கொள்ளும் போது அந்த புலன்களை இயக்குகின்றோமா இல்லையா? இயக்குகின்றோம். சோ தவம் கற்றுக்கொள்ள இயக்குகின்றோம். ஆனால் எதுங்க? விழிப்பு நிலையோடு இயக்குகின்றோம்.
அப்படி விழிப்பு இயக்கும் போது என்ன ஆயிடுச்சுங்க? அறிவு அகண்டாகாரத்தின் நிலை பெற அதிக விழிப்பும் பழக்கமும் கொண்டது. அதுதான் துரியாதீதம். ஆக அந்த அறிவு அகண்டாகாரத்தில் நிலை பெற அதிக விழிப்பும் பழக்கம் கொள்ளும் போது என்ன ஆயிடுச்சுங்க? அறிவு புலன்களை அறிந்தது, வென்றது. அதுதான் முழுமை. ஆக அந்த முழுமை அடைய வேண்டும் என்றால் எது அறிவு, அந்த அறிவு எனக்குள்ளாக எப்படி இருக்கின்றது, அந்த அறிவின் இயல்பு எதனால் மாறுபடுகின்றது என்பதெல்லாம் சுவாமி சொல்லிக் கொடுத்து என்ன செய்கின்றார்? அதை உணர்ந்து கொள்வதற்கு நமக்குள் நாமே தேட ஆரம்பிக்கும் போது அந்த தேட ஆரம்பிக்கக்கூடிய செயல் எது கற்றுத்தருகின்றது? யோக முறைகள். அப்படி கற்றுக்கொள்ளும் போது என்னவாகும்? அறியாமை விட்டு விலகி எது அறிவு, இரையாற்றல் அறிவாக இருந்து கொண்டு உண்மை தெரிந்து கொண்டு அந்த அறிவை கொண்டு அறிவை அறியக்கூடிய, இறையை அறியக்கூடிய ஞானத்தை நாம் பெற்றிருப்பதற்கு யார் கொடுத்ததுங்க? யார் சொல்லி தந்ததுங்க? நம்முடைய குரு பிரான் vethathiri maharishi அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு குருவிடம் கிடைத்திருக்கும் போது இந்த அறிவினுடைய விழிப்பில் நாம் வாழ ஆரம்பித்தோம் என்றால் நிச்சயமாக அந்த அறிவு முழுமையதற்கு அதை நோக்கி பயணம் லகுவாக இருக்கும், நிறைவாக இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan, valga valamudan, valga valamudan. கொஞ்சம் குரல் சிரமமா இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுக்கிட்டேங்க, மன்னிக்கவும். valga valamudan.